வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நாம் அபிராமி அந்தாதியை தொடர் பதிவுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். பிரச்சனைகளை நம்ம எல் அதாவது பாடல்களை எத்தனை எத்தனை பாடல்கள் என்னென்ன பிரச்சனைக்குன்றதை குரூப் பண்ணி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு சில பகுதி ஒன்று ரெண்டுன்னு போய், ஏன்னா பாடல்கள் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம ஒன்று ரெண்டுன்னு அப்படி போட்டிருப்போம். ஸோ இப்போ இன்னைக்கு பார்க்க போகிறது பகுதி ஐந்து. இதுதான் நம்ம முதல் முதல்ல நம்ம பிரச்சனை ஆரம்பித்து சார் நம்ம அதிகார அபிராமி அந்தாதி ஆரம்பித்து போட்ட முதல் பதிவு இதுதான். என்னோட தம்ப்நெயில். ஸோ நீங்கள் இதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்ததில் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிட்டே தான் வரேன். ஸோ இப்போ நம்ம பகுதி ஒன்று நான் எப்படி பிரித்தேன்னா, பக்தி பெருக அந்த டாப்பிக்கில் நான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்து அதில் நான்கு பாடல்களை நான் கொடுத்துருந்தேன். எட்டு, நாற்பத்தொன்று, அறுபத்தி நாலு, தொண்ணூற்றி ஒம்பது. ஏன்னா நாம் எப்படி குரூப் பண்ணுறோன்றதை பொறுத்து தான் நமக்கு அந்த அப்படியே ஆர்டராக வரும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம நினச்சது நடக்கணும் இல்லையா, அதுக்காக பாடு பகுதி ரெண்டில் பாடல் இருபத்தஞ்சி முப்பத்தெட்டு கொடுத்துருந்தேன். இந்த பதிகத்தை பாடுனீங்கன்னா நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ வேண்டியது வேண்டிய வண்ணம் நடக்கும். அதனால தான் இப்படி நான் பிரிச்சிருக்கேன். அப்புறம் பகுதி மூணில் பார்த்தீங்கன்னாக்கா எட்டு பாடல்கள்ங்கிறதுனால நான் ரெண்டு பிரிவாக பிரிச்சிருந்தேன். ஒன்று வந்து ஃபஸ்ட்டு பாடல்கள் வந்து நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ஆறு, ஐம்பத்தி மூணு, அறுபது. இது பகுதி மூணு ஒன்று. இதோட பலன் என்னன்னா, கே அதாவது தேவையான நல்ல நேர்மறை எண்ணங்களை வளர்க்கும் பதிகம். அதே தான் பேலன்ஸ் இருக்கிற நான்கு பாடல்கள் எண்பத்தொன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி அஞ்சு. ஸோ மொத்தம் பகுதி மூணு கொடுத்துருந்தோம். பகுதி நாலுலேயும் ரெண்டு பிரிவுகள், ஏன்னா மொத்தம் ஏழு பாடல்கள் நம்ம கொடுத்துருந்தோம் அதில். அதனால் ரெண்டு பிரிவாக நான் பிரித்து போட்டிருந்தேன். ஸோ பகுதி நாலு என்ன? ஸோ அதாவது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எப்படி நம்ம பக்குவப்படுத்தி ஒவ்வொன்றும் தயாராகிட்டு வரோன்ட்டு. பகுதி நாலுல என்ன? பன்னெண்டு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி அஞ்சு என்ன? அதே தான் தேவையான மன ஒருமைப்பாடு, தியானம், யோக நிலையை அடையும். இந்த பாடல் இந்த பாடல்களை நம்ம பாராயணம் பண்ணும்போது இப்போ நமக்கு பகுதி ஐந்துல வந்திருக்கும். ஸோ பகுதி ஐந்துல நம்ம இன்றொரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலில் பார்க்க போகிற பாடல்கள் பார்த்தீங்கன்னா மூன்றே பாடல்கள் தான். ஐந்து, ஐம்பத்தெட்டு, எழுபத்தி ஒன்று. இதோட முக்கியமான பலன் என்னன்னா, இப்போ நீங்கள் அது பாருங்க, இப்போ அஞ்சாவது பாருங்க, நல்ல எண்ணம், யோக நிலை, மன ஒருமைப்பாடு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நமக்கு என்ன வேணும்? மன அமைதி வேணும். கரெக்டா? அது வந்தால் என்ன வரும்? ஆட்டோமேட்டிக்காக மனசுல ஒரு அமைதி வருமா? ஏன்னா மனது ஒரு ஒரு ஒருமுகப்படுத்துகிறோம், அப்புறம் கவலைகள் நீங்குது, அப்புறம் யோக நிலையை மனசை கொண்டு போய் வைக்கிறோம்.
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த இதில் வந்து மனக்கவலை தீர, ஏன்னா அப்போ தானே மனசு அமை அமைதி பெறும். பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்கில் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுது ஆக்கிய அம்பிகை அம்புயமேல் துருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. இதில் இந்த பாடல் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மூன்று பாடல்களுமே நம்ம மனக்கவலை தீர்ந்து மனசு அமைதி பெறறதுக்கு தான். அமைதி பெறனா மனக்கவலை தீர்ந்தாதானே அமைதி பெறும். அதனால இந்த பாடல் பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால். இந்த பாடல்ல எவ்வளவு அழகா சொல்றாரு. பொருந்திய முப்புரை. மத முதல்ல வந்து மனசும் மனசும் பொருந்தணும். அபிராமி பட்டருக்கும் அம்பாளுக்கும் பொருந்தி போச்சு. செப்புரை செய்யும் புனர்முலையால். செப்புரைனா இப்ப புனர்முலையால்னா என்ன? அம்பாளுக்கு தனபாரங்கள் எதனால் வந்து இருக்குன்னா அந்த தனபாரங்கள்ல என்ன இருக்கு? ஞானம் இருக்கு. அந்த ஞானத்தை யாராவது வாங்குவாங்களான்னு பாக்குறாங்க. ஆனா யாரும் வாங்கல. அதனால என்னாச்சு? வருந்திய வஞ்சி அம்பாளுக்கு அந்த தனபாரங்கள் பெருத்து போய் அதிகமாக அந்த ஞானத்தை பெற முடியாததால் அம்பாளுக்கு அந்த மருங்குல் மனோன்மணி அந்த வெயிட்டெல்லாம் எங்க வந்துடுச்சான்? கொடியிடைக்கு வந்துடுச்சான். அது யாரு? வார்சடையோன் அருந்திய நஞ்சமும் அமுதாக்கிய அம்பிகை. அம்பாள்
என்ன பண்ணாரு? அந்த பாற்கடலை கடைஞ்ச உடனே வந்த விஷத்தை சிவபெருமான் முழுங்கிட்டார்.
ஆனா அம்பாளுக்கு பயம், உள்ள போனாலும் பிரச்சனை, வெளியில வந்தாலும் பிரச்சனை. அந்த கையை வச்சு அப்படியே வருடி விடுறா. அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் செந்நிதி. இப்படிலாம் இருக்கிற அம்பாள் சிவபெருமான வருடி விட்டு அந்த விஷத்தை கூட அமுதாக்கிய அன்னை, அந்த அன்னையின் பாதம் என் மேல வச்சிருக்கியே, இதை விட எனக்கு ஒரு பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு இந்த பாடல்ல அவர் சொல்றாரு. ஏன் இந்த பாடலுக்கு மனக்கவலை தீர சொல்றது? அம்பாளுக்கு தானே இந்த பாடல்ல கவலை. ஏன்னா சிவபெருமான் விஷத்தை முழுங்கிட்டார். நமக்கு பிரச்சனையா இல்ல அவருக்கு பிரச்சனையா? அவருக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அம்பாள், ஏன்னா அவரோட புருஷன் தானே. அப்ப அம்பாள் சும்மா விட்டுருவாளா? அதை தான் அம்பாள் என்ன பண்ணா, அப்படியே வருடி கொடுத்து அந்த நஞ்ச அமுதாக்கிய நாள். அதனாலதான் நஞ்சை அமுதாக்கியன்னு அந்த லைன்ல வரும். அப்புறம் பாடல் எண் ஐம்பத்தெட்டு, மன அமைதி பெற. அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புயமுலை தையல் நல்லாள் தகைசேர் நயன கருணாம்புயமும் வதனாம்புயமும் கராம்புயமும் சரமாம்புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. என்ன சொல்றாருன்னா, அருணாம்புயம் என் சித்தாம்புயம்.
இந்த பாடல்ல அருணாம்புயமும் என் சித்தாம்புயமும். புயம்னா தாமரை மலர் நம்ம நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம். அவள் வந்து யாரு? சித்தாம்புயம். அம்பாள் தாமரை மலர்ல வீற்றிருக்கிறாள். அவள் எங்கும் இருக்கிறாள். வேறு எங்க இருக்கிறா? அபிராமி பட்டரோட சித்தம் உள்ளே மனதுக்குள்ளே தாமரை மலர் கொண்டு வீற்றிருக்கிறாள். எங்க அமர்ந்திருக்கிறாள்? தருணாம்புயமுலை தள்ளாள். அவள் யாரு? அழகிய மார்பகங்களை கொண்டுள்ள ஞான தனபாரங்களை கொண்டுள்ள தையல் நல்லாள். யார்? சாதாரண நல்லவள். தகைசேர் நயன கருணாம்புயமும் கருணை, அதாவது அவள் விழிகளில தானா என்ன எப்பவுமே ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்குமா? கருணாம்புயம்னா கருணை வந்து அந்த விழிகள்ல ஓடிக்கிட்டே இருக்குமா. அப்புறம் வதனாம்புயமும் எல்லாமே தாம புயம் புயம் இருக்கிற எல்லா இடத்துலயும் அந்த அர்த்தத்தோட நீங்க தாமரை மலரை தான் அவர் சொல்றாரு. அந்த தாமரை மலரைத்தான் அவர் ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது வதனாம்புயம்னா முகம், முகமும் எப்படி இருக்கான்? அந்த தாமரை மலர் மாதிரி விரிஞ்சிருக்கான். கராம்புயமும் அம்பாள் கையில எப்பவுமே ஒரு தாமரை மலர் இருக்கும். ஓகேங்களா? அதுவும் தான், அதுவும் அந்த கைகள்ல இருக்கிற தாமரை மலரும் கையும் எப்படி இருக்கான்? தாமரை மலர் மாதிரியே இருக்கு. கடைசியே கை வந்ததுக்கு அப்புறம் வேற எங்க வருவார் அவரு? அந்த திருவடி சரணாம்புயம். அந்த திருவடி எது மேல இருக்கிறான்? பத்மபீடத்தில் இருக்கிறது. அதுவும் அம்பாள். இதையெல்லாம் தாண்டி எனக்கு அடுத்து நம்ம பாடல் எழுபத்தி ஒண்ணு, மனக்குறைகள் தீர்ந்து மகிழ்ச்சி பெற. ஸோ மொத்த கவலையும் தீர்ந்து இந்த பாடலை பாராயணம் பண்ணோம்னா மகிழ்ச்சி கிடைக்கும். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகி சிவந்த பதாம்புயத்தாள் பனி மாமதியின் குழவி திருமுடி கோமல யாமலை கொம்பிருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே இறங்கே உனக்கேன் குறையே. அதாவது என்ன சொல்றாரு? அழகுக்கு யாரையும் ஒப்பிட முடியாது அம்பாளை தவிர. ஒவ்வாத வள்ளி அவர் அவர் யாரு? அருமறைகள் பழகி சிவந்த பதாம்புயத்தாள். இதுக்கு என்ன அர்த்தம்னா, அருமறைகள்னா வேதங்கள் ஆறு, அதை தான் அப்படி சொல்றாரு. மறைகள்னா வேதம். அந்த மறைகள்லாம் எங்க இருக்கு? அம்பாள் பாதத்துக்கு கீழே இருக்கு இல்லையா அந்த பீடம், அந்த பீடத்துல இருந்து வேதங்கள் ஓதிக்கொண்டிருக்கின்றதாம். அப்படி ஓதிக்கொண்டிருக்கிற அந்த அது வந்து சிவந்த பதாம் புயத்தால், புயம்னா தாமரை, அந்த இது கால் பட்டு பட்டு அந்த கால் பாதத்தில் இருக்கிற தாமரை என்ன இருக்கான், அப்படியே சிவந்து இருக்கான். அப்புறம் என்ன சொல்ற பாருங்க, பனி மாமதியின் குழவி திருமுடி. பனி மாமதினா எல்லாருக்குமே தெரியும், சூரியன் சந்திரன். மாமதினா சந்திரன். குழவி திருமுடி, அதை யாரு இப்ப வந்து சிவபெருமானுக்கிட்ட வந்துட்டாரு. அந்த எடுத்து யாரு சூடியிருக்கிறா? பிறை சந்திரனை நம்ம சிவபெருமான் சூடியிருக்கிறாரு. அவளோட பதிவு யாரு? கோமலை யாமலை கொம்பிருக்க. கோமலம்னா அழகான தாமரை. அவள் ஒரு யாமலை, யாமல்னா கருப்பு நிறத்தை கொண்டவள். அம்பாள் கருப்பு நிறம்தானே. பச்சை பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்துல கருப்பு அடர் கருப்பாகத்தான் இருக்கும். ஏன்னா அவள் பச்சை அடர் வண்ண பச்சை நிறத்தை கொண்டிருந்தவள். கொம்பு இருக்க இப்படியெல்லாம் நீ இவ்வளவு அழகா இருக்கும்போது இழவுற்று நின்ற நெஞ்சே இறங்கேல் உனக்கேன் குறையே. இப்படியெல்லாம் நீ எனக்கு அருள் பண்ணும்போது இந்த நெஞ்சு என்ன நினைக்குதான், இதை விட எனக்கு ஏதாவது குறை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ இருக்கு. அதை வந்து அ- அம்- அ- அபிராமி பட்டர் அழகா சொ- எடுத்து உரைக்கிறார் அம்பாள்கிட்ட. இ- இதுதாங்க நம்ம அஹ், திருக்கடையூர் அபிராமி அம்மனோட மூலவர் ஸ்தானம். இப்படிதான் இருக்கும். ரொம்ப அழகா அற்புதமான ஒரு திருமேனி, எப்பவுமே ஒளி பிரகாசம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். என்ன மக்களே, இப்ப பகுதி அஞ்சு பார்த்துருப்போம். நம்ம இந்த பகுதி அஞ்சுல இதுதான் நம்ம வாழ்க்கையில பிரச்சனை, எந்த வேணா பிரச்சனை இருக்கட்டும், மழை போல இருக்கா கடன், பயப்படாதீங்க. முன்னேற்றமே இல்லையா, பயப்பட வேணாம். வறுமை தாண்டவம் ஆடுகிறதா, ஒண்ணுமே இல்லை, நிம்மதியே இல்லையா, கவலைப்படாதீங்க. இந்த நம்ம அபிராமி அந்த அதை பாராயணம் பண்ணுங்க. நம்ம பிரச்சனைகளை சொல்லி அதுக்குள்ள நம்ம இதை பாராயணம் பண்ணிட்டு வரோம். உங்களுக்கு நீங்க எந்த பிரச்சனையில இருக்கீங்களோ அந்த பிரச்சனைக்கு உண்டான பாடல்களை பாராயணம் பண்ணிட்டே வாங்க. கண்டிப்பா அதுக்கு கைமேல் பலன் உண்டு. ஸோ அதுதான் நான் வந்து சொல்ல வர்றது. எனக்கு நிறைய நல்ல கமெண்ட்ஸு, நல்ல பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்திருக்கு, நல்ல வியூஸும் போயிட்டுருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால என்னோட சிரம் தாழ்ந்த நன்றியும் வணக்கத்தையும் நான் சொல்லிக்கிறேன். நம்ம சேனல் இப்படி ஒரு நல்ல பதிவுகளை போட்டுட்ருக்கோம். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த பலனை அனுபவிப்பாங்க. ஸோ என்னென்ன பாடல்கள், என்ன பாடல் நம்பர், நீங்கள் இதை எங்கே பார்த்தாலும் இப்படி தான் இருக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி.